ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நன்மையும் கிருபையும் உங்களை தொடர உங்களை வாழ்த்துகிறேன். வேதம் சொல்லுகிறது, மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள். என கண்பானவர்களே, ஆண்டவர் இயேசு இடுக்கமான வாசல் என்பது எதை சுட்டி காட்டுகிறது என்பதை அவர் நமக்கு சொல்லுகிறார். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாயிருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர் என்று மத்தேயு ஏழு பதினான்கிலே சொல்லுகிறார். இடுக்கமான வாசல் என்று ஆண்டவர் சொல்லுவது ஜீவனுக்கு போகிற, அதாவது நித்திய ஜீவனின் பாதையை அவர் நமக்கு சொல்லுகிறார். இந்த நித்திய ஜீவனின் பாதை என்பது என்ன? அது பரலோகத்தின் வாசல், அது பரலோகத்தின் வழி, ஆண்டவருடைய ராஜ்யத்திற்கு போகிற பாதை. என கண்பானவர்களே, தேவனுடைய ராஜ்யத்தை கண்டுபிடிக்கிற அந்த வழியை குறித்து ஆண்டவர் சொல்லும் பொழுது அது இடுக்கமான, அது ஒரு நேரோ கேட், அது ஒரு இடுக்கமான ஒரு வாசல் என்பதாக சொல்லுகிறார். என கண்பானவர்களே, என கண்பான இந்த வார்த்தையை கேட்கிறவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில நித்திய ஜீவனுக்கு நேரே கடந்து செல்ல வேண்டும் என்று சொன்னால் அங்கே நாம் கடந்து செல்ல வேண்டிய ஒரு பாதையை வேதம் சொல்லுகிறது. அது இடுக்கண்களின் வழியாய் நாம் பிரவேசிக்க வேண்டும். என்ன இடுக்கண்கள்? இந்த உலகத்திலே ஆண்டவர் சொன்னார், உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன்கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். நம்முடைய வாழ்க்கையிலே வருகிற இடுக்கங்களை குறித்து அவர் என்ன சொல்லுகிறார்? அது உபத்திரவங்கள். அந்த உபத்திரவங்கள் என்ன? அது நம்மால் தோற்கடிக்கப்படுகிற உபத்திரவங்கள். அது ஒருபொழுது நம்மை ஜெயிக்கிற உபத்திரவங்கள் அல்ல. உபத்திரவங்கள் வரும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நாம் என்ன நினைக்கிறோம்? இந்த உபத்திரவம் நம்மை குறுகி போக பண்ணிவிடுமோ? இந்த உபத்திரவம் நம்மை சுருங்கி போக பண்ணிவிடுமோ? இந்த உபத்திரவம் நம்மை இலக்கரித்து விடுமோ என்று எண்ணி விடுகிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன்கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஆண்டவர் இந்த உலகத்தை ஜெயித்ததினால் அந்த உபத்திரவங்கள் நம்மை திடன்கொள்ள பண்ணுகிறது. அது நம்மை இழந்து போக பண்ணுகிறதில்லை. அது நம்மிடத்திலே தோற்று போகிற உபத்திரவங்கள், அது நம்மை ஜெயிக்க முடியாத உபத்திரவங்கள். நமக்கு வருகிற இந்த உபத்திரவங்கள் நம்மை என்ன செய்கிறது? நித்தியத்திற்கு நேரே, ஜீவனுள்ள அவருடைய பாதைக்கு நேரே நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்ளும்படியாய் நம்மை நடத்துகிறது. ஆகையினால்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது, தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிக்கிற யாவரும் தேவ பக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். தேவ பக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுக்கென்று பக்தியாய் நடக்க விரும்பும் பொழுது துன்பங்கள் வருகிறது சகஜம்தான், பாடுகள் வருவது சகஜம்தான். ஆனால் அது நம்மை ஜெயிப்பதில்லை. ஏனென்றால் அந்த துன்பங்களையும் அந்த பாடுகளையும் கொண்டு வருகிற பொல்லாங்கனை ஜெயித்தவர் இயேசு. அந்த துன்பங்களையும் பாடுகளையும் கொண்டு வருகிற உலகத்தை ஜெயித்தவர் இயேசு. அவர் நம்மோடு இருக்கிறார். ஆகையினால் இவைகள் நம்மை ஜெயிக்க போவதே இல்லை. நம்மிடத்தில் தோற்று போக போகிற உபத்திரவங்கள் தான், நம்மிடத்தில் தோற்று போக போகிற பாடுகள் தான், நம்மிடத்தில் தோற்று போக போகிற நெருக்கங்கள் தான் நமக்கு வரும். ஆனால் அவைகள் நமக்கு எதற்கு நேரே வழி நடத்துகிறதா இருக்கும்? ஜீவனுக்கு நேரே, நித்திய ஜீவனுக்கு நேரே, தேவனுடைய ராஜ்யத்திற்கு நேரே. இதைத்தான் இடுக்கத்தின் வாசல் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இடுக்கம் என்பது நம்மை சோர்ந்து போக வைக்க அல்ல, நம்மை இலக்கரித்து போக பண்ண அல்ல, ஜெயித்து நிற்க வருகிறவைகள். மறந்து போகாதிருங்கள். தேவன் உங்களை பலப்படுத்துவாராக. ஜெபிப்போமா? அன்பின் பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம். எங்கள் வாழ்க்கையில் வரும் பாடுகள் எங்களை ஜெயிப்பதில்லை. எங்கள் வாழ்க்கையில் வரும் உபத்திரவங்கள், நெருக்கங்கள் எங்களை ஜெயிப்பதில்லை. அவைகளை நாங்கள் ஜெயிக்கிறோம். காரணம், நீர் ஏற்கனவே ஜெயித்து விட்டீர். அதற்காக நன்றி சொல்லுகிறோம். அவைகள் எங்களை நடத்துகிற நித்திய ஜீவனுக்காக நன்றி சொல்லுகிறோம். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.
அன்பானவர்களே, உங்கள் ஜெப தேவைகளுக்கும் மேலதிக விவரங்களுக்கும் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் முகவரி: சகோதரர் B Porselvan Asir, கிருபையின் ஊழியங்கள், Abraham Nagar, Periyanayagapuram, Thoothukudi ஆறு இரண்டு எட்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று.